Bigg boss லைவ்ல என்ன போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Anshitha வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆல்ரெடி 3 ஹார்ட்டை வந்துட்டு பிடிங்கிட்டாங்க. அது எப்படின்னா ஏஞ்சல் டிவில் டாஸ்க் வந்து காலையில இருந்து போயிட்டு இருக்குது. அதுல வந்து ஏஞ்சலுக்கு வந்து 3 ஹார்ட் கொடுப்பாங்க. அவங்க வந்துட்டு கோவப்படுத்தி அழுவ விட்டு அந்த மாதிரி வந்துட்டு பண்ணா வந்துட்டு அவங்க ஹார்ட்டை பிடிங்கி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அது மாதிரி எல்லாருமே வந்துட்டு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. Deepak ல இருந்து Pavithra தாங்குறதுல இருந்து அந்த மாதிரி வந்துட்டு சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோ போட்டிருந்தேன், ஒன் பை ஒன்னா போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு லைவ் நானே எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை வந்துட்டு அப்லோட் பண்ணி வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணி எழுதி அதுக்கப்புறம் இன்னும் பல வேலைகள் வந்துட்டு நான் ஒத்தால பண்ணிட்டேன். அதுக்காச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் ஒரு 20 பேருக்கு ரீச் ஆகும். எனக்கு ரொம்ப டிசர்வ் ஆகுது, இவ்வளவு கஷ்டப்பட்டு வியூஸே போலடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டிசர்வ் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த சாச்சனாட்ட சண்டை போட்டு அந்த பயங்கரமான ஆல்ரெடி எல்லா சண்டையும் நான் போட்டிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த சண்டைலாம் போட்டு எல்லாத்துட்டையும் சண்டை போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு மெயின் டோர் வழியா அங்க உட்காந்துக்கிட்டாங்க. நான் வெளியில போறேன், எனக்கு Bigg boss நான் இங்க இருக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு கதறி அழுது வெளியில போயிட்டாங்க. அவங்களை சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியல யாராலுமே. அதுக்கப்புறம் வந்து Pavithra வந்துட்டு போய் பேசுறதுக்கு போறாங்க. அவங்க வந்துட்டு சும்மா அட்வைஸ் பண்றதுக்கு தான் போறாங்க. ஆனா வந்துட்டு அதை ஏத்துக்கிற நிலைமையில வந்துட்டு Anshitha இல்ல, ஏன்டி சும்மா சும்மா கத்திட்டு இருக்க, ஏன் எப்ப பாரு வந்துட்டு என்ன பண்றேன்னு உனக்கு தெரியுதா, ஏன் சும்மா சும்மா கத்திட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு கண்ட்ரோல் லெவலுக்கு தான் போறாங்க. உனக்கு பண்றது உனக்கே தெரியலையா, என்ன பண்றேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Pavithra வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டி நான் வந்து அடுத்தவங்களுக்கு வந்துட்டு நடக்கும் போதெல்லாம் நான் அநியாயம் எப்படின்னா Anshitha பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இவங்க 3 ஹார்ட் போயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கு நடக்கும்போது வந்துட்டு இவங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்றாங்க ஓகேங்களா, கத்துறாங்க ஓகேங்களா, உங்கள்ட்ட போயிட்டு கத்துறாங்க. ஏன்னா அந்த ஒரு டாஸ்க்கை வாங்கிட்டு இருக்க ஆர்ஜி ஆனந்தே அமைதியா இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, SACHANA வந்து ஆர்ஜி ஆனந்திக்கு முட்டை ஊத்திட்டு இருந்தாங்க. முட்டை ஊத்திட்டு ரொம்ப கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்த முட்டையை வந்து அழிச்சு அதை வந்து வாயில அப்புறம் வந்தாங்க. அதை வந்து தடுத்து அதுக்கப்புறம் பெரிய சண்டையா போச்சு. அது வேணா தப்பு தான் கீழே விழுந்தது வந்துட்டு இருந்தாலும் வந்து அவங்க அப்புறாங்களா இல்லையான்னு பாத்துட்டு வந்து பேசியிருக்கலாம். ஏன்னா அப்படி இருந்தாங்கன்னா வந்து கண்டிப்பா வந்து அடிக்கிற லெவலுக்கு கூட போயிருப்பாங்க போல Anshitha. ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து அவங்களை புரிஞ்சிக்கவே முடியல. அவங்க வந்து ஏதாவது தான் இன்வால்வ் ஆயிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னே சுத்தமா எனக்கு புரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு இதெல்லாம் பண்றது சரியா, நான் அதனாலதான் கோவப்படுறேன், யாருக்கு அநியாயம் நடந்தாலும் நான் கோவப்படுவேன், என்ன இப்படிலாம் பண்றாங்க, ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களும் செம்மையா வந்து பேசிட்டு வந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வந்துட்டு இப்பதான் அந்த வீடே இப்போ லைவ்ல ஓடிட்டு இருக்கு. இப்பதான் டவுன் ஆயிருக்கு. இப்பதான் வீடே கொஞ்சம் அமைதியாயிருந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. காலையில இருந்து நம்மளுக்கே வந்து ப்ரெஷர், செம ப்ரெஷர், என்னங்க பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனா இந்த மாதிரி தான் வந்து லைவ்ல வந்து போயிட்டு இருக்குது வந்து பார்க்கும்போது. நெக்ஸ்ட் வந்து உங்களை புரிஞ்சிக்கவே முடியல சுத்தமா வந்து Anshitha புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா சாப்பாடு விஷயத்துல சண்டை போடுறாங்க, ஆனா திருடி திங்கிறாங்க, அண்ட் கோவப்பட மாட்டேன்னு செம்மையா கோவப்படுறாங்க. மஞ்சரி வந்து ட்ரிகர் பண்ண மாட்டேன்னு மஞ்சரி வந்து பயங்கரமா ட்ரிகர் பண்றாங்க. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னே தெரியல. அடுத்தவங்களுக்காண்டி வந்து போய் போய் நிக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னே சுத்தமா அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியலன்னு தான் சொன்னோம். அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு மக்களுக்கு டைம் வேணுமோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றேன். என்ன பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு அப்போ வரும்போது வந்து தட்டி விட்டு அந்த மாதிரி வந்து கோவப்பட்டு நான் Bigg boss வீட்டை விட்டு வெளில போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதறி அழுதுகிட்டு அந்த மெயின் ரோட்ல வந்து Pavithra வந்து அட்வைஸ் பண்ண தான் வந்தாங்க. ஆனா Pavithra வந்து நீயே பேசாத கிளம்பு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இது சண்டை ரெண்டு பேரும் பயங்கரமா நடந்துச்சு. இதான் வந்து லைவ்ல வந்து போயிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ஓரளவுக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஏன்னா 2 லட்சம் பேர் வந்து லைவே பாக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு Bigg boss live வந்து 2 லட்சம் பேர் பார்த்ததா எனக்கு சரித்திரமே இல்லை. மேபி வந்து இப்ப பாக்குறாங்க, பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.